உண்மையான சமூக நீதி அரசா ஒடுக்கப்பட்ட மக்களுடைய நலனுக்காகவும் செயல்களையும் பல சாதனைகளை செஞ்சிருக்கிறோம். லிஸ்ட் பெருசா இருக்கு, சொல்ல நேரம் தான் இல்லை. ஆனால் நெஞ்சு நிமிர்த்தி சொல்லுகிறேன், தமிழ்நாடு வரலாற்றிலேயே திராவிட மாடல் அரசில் தான் ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மக்களுக்கு அதிகமான திட்டங்களை தந்திருக்கிறோம். ஆனா இந்த திட்டங்கள் மட்டும் போதுமானு கேட்டா போதாது. சுயமரியாதை சமதர்ம சமூகத்தை உருவாக்க தூரம் பயணிக்கணும். அதையும் திராவிட மாடல் அரசு தொடர்ந்து செஞ்சு காலனி என்று சொல்ல அரசு ஆவணங்களிலிருந்து நீக்கணும்னு முடிவு. ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருடைய சாதி பேரிலிருந்து இருக்கக்கூடிய இறுதி எழுத்து இன் என முடியாம இர் என்ற விகுதியோடு மரியாதையா இருக்கணும்னு பிரதமர்கிட்டே கோரிக்கை வச்சிருக்கிறோம். அதற்காக தொடர்ந்து போராடுவோம்.